பொதுச் செயலாளர் கீதை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தோழர்கள் கொஞ்சம் ஓரமாக அப்படியே உட்காருங்க. எல்லாருக்கும் நாற்காலி இருக்கு. அண்ணனுடைய பேச்சுக்கு இடையூறு இல்லாமல் அனைவரும் ஓரமாக அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்துகின்ற கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டிற்கு உணர்வு எழுச்சியோடு ஒன்று கூடியிருக்கிற எங்களின் உயிருக்கினிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாநாட்டினை தலைமையேற்று நடத்துகிற தமிழ் தேச அரசியலினுடைய பேராசான், தமிழ் தேச பேர் இயக்கத்தினுடைய தலைவர் நம்முடைய ஐயா மணியரசன் அவர்களுக்கும், தமிழ் தேச பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய ஐயா கி. வெங்கட்ரானம் அவர்களுக்கும், நம்முடைய அன்பு அம்மா லட்சுமி அவர்களுக்கும், இந்த மாநாட்டிற்காக அரும்பாடாற்றி உழைத்த என் உயிருக்கினிய உறவுகள், தமிழ் தேச பேர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இன்று நம்முடைய தத்துவத்தினுடைய தலைமகனாக இருக்கிற
எனக்கு யூடியூப் எனக்கு
தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளின்